அனைவருக்கும் வணக்கம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் பல்வேறு கிராமங்களிலிருந்து ஒன்று திரண்டு மதுரையில் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட பேரணியை இன்று காலையிலிருந்து நடத்தி வருகிறார்கள். காவல்துறை எப்படியாவது அந்த பேரணியை கட்டுப்படுத்தி விடலாம், தடுத்து விடலாம் என்று சொல்லி நிறைய முயற்சிகளை எல்லாம் செய்து பார்த்தார்கள். ஆனால் மக்கள் கூட்டம், அளவு கடந்த மக்கள் கூட்டம், காவல்துறையால் எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு இன்றைக்கு அந்த போராட்டம் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வேகமாக போய்கொண்டிருக்கிறது. Tungsten surangam அமைக்கவே கூடாது என்பதுதான் மதுரை மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஏற்கனவே அந்த சுரங்கத்திற்கான ஏலம் விடப்பட்டு விட்டது. வேதாந்தா குழுமத்தினுடைய ஒரு துணை நிறுவனத்திற்கு அந்த உரிமையும் கொடுக்கப்பட்டு விட்டது, tungsten surangam அமைப்பதற்கான உரிமை. ஆனால் மக்கள் அதெல்லாம் இல்லை, கொடுத்த அனுமதியை ரத்து செய்யுங்கள், இந்த திட்டத்தை முழுமையாக கைவிடுங்கள், அது வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று மக்கள் களத்தில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறார்கள். 10 மாதத்திற்கு மேலாக இந்த பிரச்சனை போய்கொண்டிருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு தொடர்ந்து அமைதி காத்தே வந்தது. ஒரு கட்டத்தில் மக்களுடைய குரல் அதிக அளவில் எழும்பியதும் திராவிட முன்னேற்ற கழக அரசு வேறு வழி இல்லாமல் நாங்கள் tungsten திட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று சொல்லி சட்டப்பேரவையில் தீர்மானம் எல்லாம் நிறைவேற்றினார்கள். அப்போ ஏற்கனவே திமுகவால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இல்லையா, அப்போ எதற்காக நீங்கள் போராடுகிறீர்கள் என்று கேட்டபோது இன்றைக்கு மக்கள் அந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மக்களிடம் இந்த கேள்வி வைக்கப்பட்ட போது, எங்களுக்கு திமுக அரசு மேலே நம்பிக்கை இல்லை, தீர்மானம் எல்லாம் போட்டார்கள் சரி, இதை ரத்து செய்யுங்கள், ஏன் ரத்து செய்யவில்லை, ரத்து செய்வதற்கான முயற்சிகளை எடுங்கள், ஒன்றிய அரசும் நீங்களும் இணைந்து இதை ரத்து செய்வதற்கான முயற்சிகளை எடுங்கள், ரத்து செய்யுங்கள், அதுவரை எங்களுடைய போராட்டம் தொடரும், எங்களுக்கு இவர்கள் மீது நம்பிக்கை இல்லை என்று சொல்லி போராட்டத்தை தொடர்கிறார்கள் மக்கள். மக்களுடைய இந்த கோரிக்கை நியாயமானது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய பகுதி இயற்கை வளம் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, எங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய தண்ணீர் பலவிதமான நோய்களை எல்லாம் குணப்படுத்தக்கூடிய அளவிற்கு எங்களுடைய தண்ணீரே ஒரு ஆரோக்கியமான ஒரு தண்ணியாக இருக்குது. நாங்கள் எங்களுடைய வேளாண் நிலங்கள் எல்லாமே, எங்களுடைய வாழ்விடம் எல்லாமே இதுதான், எங்களுடைய வாழ்வாதாரமே இதுதான். எங்களுடைய மண்ணை, வளத்தை, நிலத்தை அழிக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். எங்களுடைய கனிம வளங்களை யாரும் இங்கிருந்து எடுத்து செல்ல அனுமதிக்க மாட்டோம். எங்களுடைய சூழலியலுக்கு பாதிப்பு வரக்கூடிய எந்த திட்டத்தையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். என்ன நடந்தாலும் சரி, நாங்கள் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டோம், எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று சொல்லி பேரணியில் போய்கொண்டிருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக பெண்கள், இந்த போராட்டத்தை பார்த்தீங்கன்னா அதிக அளவிலே பெண்கள் கலந்து கொள்கிறார்கள். குடும்பம் குடும்பமாக போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். கிட்டத்தட்ட இந்த போராட்டத்தை பார்க்கிற போது ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக தூத்துக்குடியில் 100வது நாள் நடந்த அந்த மாபெரும் போராட்டம் இருக்கிறது இல்லையா, எப்படி அதிலே பல்வேறு கிராம மக்கள் குடும்பம் குடும்பமாக ஆண்கள் பெண்கள் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லோரும் வந்து அணிதிரண்டு களத்தில் நின்று போராடினார்களோ, அதே போன்றது ஒரு போராட்ட களமாகத்தான் இந்த காலையிலிருந்து அந்த மதுரை போராட்ட களம் இருக்கிறது. மதுரை பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது.
ஊடகங்களிலெல்லாம் இந்த செய்தி அதிக அளவிலே வெளியாகி கொண்டிருக்கிறது. முதல்ல காவல்துறை என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா அனுமதி மறுத்திருக்கிறார்கள். அதுக்கப்புறமா கட்டுப்படுத்த முடியலை. அந்த பேரணியில் ஒரு நபரை காவல்துறை கைது செய்து இழுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவரை கைது செய்து இழுத்துட்டு போனதுமே மக்கள் கொந்தளிச்சிருக்கிறாங்க. கடுமையான எதிர்ப்புகளை எல்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து காவல்துறை வேறு வழி இல்லாமல் அந்த நபரை விடுவித்திருக்கிறார்கள். யார் அந்த நபர்? ஒருவேளை அவர்தான் இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய நபரா என்கிற கேள்விகள் எழுகிறது. ஆனால் அதற்கான பதில் நமக்கு சரியா இதுவரைக்கும் அது குறித்த தகவல்கள் வந்து சேரல. பொதுவாக இது போன்ற போராட்டங்களில் காவல்துறை யாரை கைது செய்வார்கள் என்றால் அந்த போராட்டத்தை யார் முன்னின்று நடத்துகிறாரோ அவரைத்தான் கைது செய்வார்கள். ஏனென்றால் அவரை கட்டுப்படுத்தினாலே இந்த போராட்டம் ஓய்ந்துவிடும் என்று நினைத்து அவர்கள் செய்வார்கள். ஆனால் அது இன்றைக்கு நடக்கலை. போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பேரணி மிகப்பெரிய அளவிலே போய்கொண்டிருக்கிறது. ஸ்டாலின் அரசு தன்னுடைய நடவடிக்கைகளின் மூலமாக, தன்னுடைய செயல்பாடுகளின் மூலமாக மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டது என்பதற்கு மிகச்சிறந்த ஒரு சான்று இன்றைக்கு மதுரையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பேரணி. நீங்கள் சிந்தித்து பாருங்கள். சட்டப்பேரவையில் அரசு தீர்மானத்தை போட்டுவிட்டது, எதிராக போட்டிருக்கிறாங்க. அவர்கள் விரும்பி போட்டார்களா, விருப்பப்படாமல் ஒரு அழுத்தத்தின் பேரில், அதாவது மக்களுடைய எதிர்ப்பை கட்டுப்படுத்துவதற்காக போட்டார்களா என்பதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் தீர்மானம் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் மக்கள் சட்டப்பேரவையில் போடப்பட்ட தீர்மானத்தையே மக்கள் மதிக்கவில்லை என்றால் எந்த அளவிற்கு திமுக அரசின் மீது மக்களுக்கு கடுமையான ஒரு அதிருப்தி இருக்கிறது என்பது மிக தெளிவாக இதிலே தெரிகிறது. அதிக அளவில் பெண்கள் போராடுகிறார்கள். குடும்ப தலைவிக்கு நாங்கள் 1000 ரூபாய் தருகிறோம், பேருந்தில் இலவசமாக நீங்கள் பயணிக்கலாம் என்றெல்லாம் சொல்லி இப்படி சில கவர்ச்சிகரமான திட்டங்களை எல்லாம் சொல்லி இலவசத்தை கொடுத்து பெண்களை இந்த அரசுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் கொண்டு வரலாம் என்று சொல்லி திமுக அரசு செய்த அத்தனை நாடகங்களும் இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் தோலுரித்து தொங்க விடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பெரும்பாலும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருப்பவர்கள் பெண்கள். பெண்களுடைய எதிர்ப்பையும் திமுக சம்பாதித்து விட்டது. விவசாயிகள் அதிக அளவில் அந்த போராட்டத்தில் இருக்கிறார்கள். ஏற்கனவே விவசாயிகளை திமுக அரசு எப்படி இந்த ஆட்சியில் நடத்தி வருகிறது என்கிற செய்திகள் நம்ம எல்லோருக்குமே தெரியும். விவசாயிகளினுடைய போராட்டத்தை எல்லாம் அடக்கி ஒடுக்கி மேல்மா சிப்காட்டுக்கு எதிராக போராடிய மக்கள், விவசாயிகள், அந்த விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்டது இந்த அரசு. ஒரு கட்டத்தில் கடுமையான எதிர்ப்பெல்லாம் வந்ததற்கு பிறகு அந்த குண்டாசை ரத்து செய்தார்கள் இவர்கள். அதே போன்று பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக போராடிய மக்கள் அவர்களுடைய போராட்டத்திற்கு செவி சாய்க்கவில்லை. எங்கேயுமே தமிழ்நாடு முழுக்க சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இவர்களுக்கு எதிராக மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டங்கள் எதையுமே இவர்கள் பொருட்படுத்துவதே இல்லை. மக்களுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்ப்பதே இல்லை. இப்போது நமக்கு ஒரு சில ஐயம் இருக்கிறது. என்னென்னா, இந்த போராட்டம் ஏதோ ஒரு வகையில் திசை திருப்பப்பட்டு விடக்கூடாது. ஏன்னா இவர்கள் திசை திருப்புவார்கள். ஆளும் வர்க்கம் திசை திருப்புவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அது யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான விடை கிடைக்காமல் இப்போது வரை அந்த கேள்விதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஒரு 10 நாட்கள் கடந்தும் அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த விவகாரம் இப்போது வரைக்கும் பேசுபொருளாக இருக்கிறது. திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாக இருந்து வருகிறது. அப்போ இதிலிருந்து திசை திருப்புவதற்கு பல வேலைகளை திமுக அரசு செய்யலாம். இன்னைக்கு கூட ஆளுநருக்கு எதிராக போராட்டம் என்று சொல்லி ஒரு நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்ததிலிருந்தே பாருங்க, எப்போதெல்லாம் இவர்களுக்கு இந்த ஆட்சிக்கு ஒரு நெருக்கடி வருகிறதோ அப்போதெல்லாம் ஆளுநர் வந்து காப்பாற்றி விட்டுருவார். பெரிய பிரச்சனைகள் எப்போதெல்லாம் போய் கொண்டிருக்கிறதோ அப்போதெல்லாம் ஆளுநருக்கும் திமுகவும் சண்டை வந்துடும். மற்ற நேரத்தில் சண்டையெல்லாம் வராது, அப்படி அமைதியாக இருப்பாங்க. பிரச்சனை வருகிறது, திமுகவை பாதுகாக்க வேண்டும் என்றால் ஆளுநர் இறங்கிடுவார். இவர்கள் ஆளுநரை எதிர்த்து போராட்டம் நடத்துவது போல் நாடகமாடி வருவார்கள். அப்போது இவர்களுக்கு இந்த நேரத்தில் அரசுக்கு அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை திசை திருப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ ஒரு புறம் ஆளுநருக்கு எதிரான போராட்டம், இன்னொரு புறம் மக்கள் தன்னெழுச்சியாக இங்கே போராடுகிறார்கள் இல்லையா மதுரையிலே. இந்த போராட்டத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக பிரச்சனையை திசை திருப்பிடலாம். அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்திலிருந்து அந்த பிரச்சனையை அப்படியே திசை திருப்பி அவர்கள் நினைத்ததை அடைந்து விடலாம் என்பதற்காக இந்த போராட்டத்தை திசை திருப்புவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. அதனால் மக்கள் உறுதியாக நின்று நீங்கள் போராட வேண்டும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் உங்களோடு இருக்கிறார்கள். ஒரு புறம் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த திட்டத்திற்கு எதிராக தீர்மானம் போடுகிறது, இன்னொரு புறம் இந்த திட்டத்திற்கு எதிராக கூட்டம் நடத்திய நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்தில் புகுந்து வன்முறை செய்கிறது திமுகவுடைய குண்டர் படை. ஏற்கனவே நம்ம அது குறித்து பேசியிருந்தோம். நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் நெடுமானம் கார்த்தி அவர்கள் மதுரை மேலூர் சட்டமன்ற தொகுதியிலே இந்த டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிராக நடந்த நாம் தமிழர் கட்சியால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கிற போது திமுகவுடைய குண்டர்கள் அந்த கூட்டத்தில் கலவரம் செய்ய முயற்சித்தார்கள். அண்ணன் நெடுமானம் கார்த்தி அவர்களிடம் தகராறு செய்ய வந்து அவர் மீது தாக்குதல் நடத்தக்கூடிய நிகழ்வுகளில் எல்லாம் ஈடுபட்டார்கள். அப்போ திமுகவினர் அதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிராக நாம் தமிழர் கட்சி ஒரு கூட்டத்தை போடுகிறது. அதில் திமுகவினர் நீங்கள் உண்மையிலே டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிரானவர்கள் என்றால் என்ன செய்திருக்கணும்? பேசாமல் வேடிக்கை பார்த்துட்டு போயிருந்திருக்கணும், அமைதியாக இருந்திருக்க வேண்டும், அந்த கூட்டத்தை ஆதரித்திருக்க வேண்டும். அப்படிதானே? நீங்கள் தான் எதிர்க்கிறீங்க இல்லையா? ஒன்றிய அரசு தான் கொண்டு வருகிறது என்று சொல்கிறீர்கள் இல்லையா? அப்போ நாம் தமிழர் கட்சி அதை எதிர்த்து போராட்டம் நடத்துகிற போது நீங்கள் ஏன் அந்த போராட்டத்தை தடுக்கிறீர்கள்? ஏன் இன்றைக்கு காவல்துறை மக்களுடைய அந்த போராட்டத்தை தடுக்க வேண்டும்? அந்த போராட்டத்தில் காவல்துறை ஒரு நபரை இழுத்து சென்றதாக செய்திகள் தகவல்கள் எல்லாம் வந்தது, ஏன் அதை செய்ய வேண்டும்? இப்போ நிறைய கேள்விகள் நமக்குள் இருக்கிறது. மதுரை மக்களினுடைய அந்த போராட்டம் வெற்றியடைய வேண்டும். அது ஏதோ மதுரை மக்களினுடைய பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய பேரினத்தினுடைய பிரச்சனை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் மதுரை மக்களினுடைய அந்த போராட்டத்துக்கு ஆதரவை கொடுத்து அந்த போராட்டத்தை வலிமைப்படுத்த வேண்டும். கடந்த ஆட்சி காலத்தில் இது போன்ற பிரச்சனைகள் சின்னதாக ஒரு பிரச்சனை இருந்தாலும் எல்லோரும் பேசினார்கள். நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிறைய பேர், நிறைய போராளிகள் பேசினார்கள். ஆனால் இந்த ஆட்சி காலத்தில் நீங்கள் பாருங்கள், இந்த மதுரை பிரச்சனையை பற்றி எத்தனை பேர் பேசுகிறார்கள்? எத்தனை பத்திரிகையாளர்கள், எத்தனை ஊடகவியலாளர்கள், நடுநிலையாளர்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், இயற்கை ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் என்று கடந்த ஆட்சி காலத்தில் போராடிய நபர்களில் எத்தனை பேர் இந்த ஆட்சி காலத்தில் போராடுறாங்க பாருங்களேன். இந்த பிரச்சனை மட்டுமல்ல, எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்திலேயே பலர் பேசவே இல்லை. பேசினால் திமுகவுக்கு கெட்ட பெயர் வந்துவிடும், திமுக அரசுக்கு அவப்பெயர் வந்துவிடும் என்று சொல்லி பேசாமல் மௌனம் காத்தார்கள். இங்கே இருக்கக்கூடிய சமூக போராளிகள் என்று தங்களை அடையாளப்படுத்தி களத்தில் நிற்கக்கூடிய பலரும் திமுகவை பாதுகாக்கக்கூடிய போராளிகளாக மாறி ரொம்ப நாள் ஆகிவிட்டது. எத்தனை பேர் திமுக அரசை பாதுகாக்கக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டாலும் மக்கள் புரிந்து விட்டார்கள். திமுக அரசினுடைய அவலங்களை, திமுக ஆட்சியினுடைய தோல்விகளை, நிர்வாக சீர்கேடுகளை, மோசடித்தனமான ஆட்சியை மக்கள் புரிந்து கொண்டார்கள். மக்களுக்கு இந்த அரசின் மீதான நம்பிக்கை போய்விட்டது. அதிமுக ஆட்சி சரியில்லை என்று சொல்லி எப்படி எந்த மக்கள் திமுகவுக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுத்தார்களோ அதே மக்கள் இன்றைக்கு திமுக அரசு சரியில்லை, திமுக அரசினுடைய செயல்பாடுகள் சரியில்லை, அவர்களை நாங்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை என்று சொல்லி களத்தில் வந்து நின்று திமுக அரசுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய கோரிக்கையை ஏற்று திராவிட முன்னேற்ற கழக அரசும் ஒன்றிய அரசும் உடனடியாக இந்த திட்டத்தை கைவிடுவது எல்லோருக்கும் நல்லது. இல்லை என்றால் இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அளவிலே போராட்டமாக மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. திமுக அரசு மக்கள் மன்றத்தில் தன்னுடைய நம்பிக்கையை முழுமையாக இழந்து வருகிறது.